வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். உண்மையான நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். இன்றைய கடிதத்தில் அன்பர் ஒருவருடைய உண்மை சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் தீவிர பக்தர். குடும்பத்தில் அனைவரும் கும்பிடுவாங்க. அதில் குடும்ப தலைவிக்கு ஸ்ரீ அன்னை மீது அலாதி பக்தி அதிகம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை சர்வ சதா காலமும் அவங்க நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க குடியிருக்கிறது அடுக்குமாடி குடியிருப்பு. அடுக்குமாடி குடியிருப்பில் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை அமைதியாக போய்கொண்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில் அவங்க வீட்டுக்கு எதிர்க்கே வந்து வீடு ஒருவர் விற்று அதில் வந்து மற்றொருவர் வாங்கி குடி வந்தாங்க. சொந்தமாக வீடு வாங்கிட்டு குடி வந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து அவங்க நல்லவர்களாக தான் காட்சி தந்தாங்க. நாளாக நாளாக அவங்களுடைய சொரூபம் தெரிய ஆரம்பித்தது. அவங்களாம் அந்த ஃப்ளாட்டில் வந்து அந்த குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்பில் பலவித பிரச்சனைகள். அந்த குடியிருப்பில் எதுவுமே அவங்க ஒத்து வரவே இல்லை. ஏதாவது ஒரு ரிப்பேர் செலவோ இல்லை ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஏதாவது ஒரு ஃப்ளாட்டில் வந்து ஏதாவது பொதுவாக ஏற்படும் செலவுகளை வந்து அவங்க வந்து எதற்கும் ஒத்து வராமல் மெயின்டெனன்ஸ் ஒரு சார்ஜ் ஃப்ளாட்லலாம் வசூலிப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம ரொம்ப திமிராக அவங்க நடந்துக்கிட்டு இருந்தாங்க. கேட்பவர்களை எல்லாம் அசிங்கமாக வார்த்தைகளால் அவங்களை திட்டுவது, இப்படியாக அவங்க நடந்துட்டு இருந்தாங்க. அவங்கள யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பணபலத்துடன் இருந்தாங்க. யாரையும் மதிப்பது இல்லை. இது ஒரு தொந்தரவாக போய்விட்டது. ஆனால் ஸ்ரீ அன்னையின் தீவிர பக்தியான அந்த அன்பு பெண் அன்பர் வந்து ஸ்ரீ அன்னைக்கு உடனே ஒரு கடிதம் எழுதினாங்க. அம்மா, நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தோம். எதிர்க்க வந்து வீடு புதுசாக வாங்கி குடி வந்திருக்காங்க. அவங்க வாடகை வீடுனா கூட ஓனர்கிட்ட எப்படியாவது பேசி அவங்கள வந்து காலி பண்ண செய்யலாம். ஆனால் அவங்க சொந்தமாக வாங்கிட்டாங்க. யாருக்கும் மரியாதை கொடுப்பது இல்லை. அவங்க பேச்செல்லாம் சரியில்லை. ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணுறாங்க ஃப்ளாட்டில். என்ன செய்வது என்று தெரியவில்லை அம்மா. நீங்கள் தான், உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுங்க. இதனால் மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. எந்த நேரமும் கொஞ்சம் பயம் கலந்த மனதுடன் நடமாட வேண்டியிருக்கிறது என்று அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்வது மட்டுமில்லை, ஒரு கடிதமும் எழுதி வச்சாங்க மனமுருகி.
எழுதி அவங்க வீட்டிலேயே இருக்கும் திருவுருவப் படத்தின் பாதங்களில் வைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த பெண் அன்பர் வீட்டில் எதிர்க்க குடியிருப்பவர்களால் ஏற்படும் டார்ச்சலினால் இவங்க வீட்டையே மாறி போய் வேறு வீட்டுக்கு மாறி போயிடலாம், நிம்மதியாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தாங்க. ஆனால் அந்த பெண் அன்பர் மட்டும் உறுதியாக இருந்தாங்க. எப்படியும் இந்த பிரச்சனைக்கு Sriஅன்னை நல்ல ஒரு தீர்வை கொடுப்பாங்கன்ட்டு அவங்க பிரார்த்தனையை ஆழமாக வைத்தார்கள். ஆழ் மனசிலிருந்து அவங்க மனம் நொந்து Sriஅன்னை கிட்ட பிரார்த்தனை செய்து வந்தார்கள். ஒரு மாதம், 2 மாதம் ஓடின 3 மாதம், மூன்றாவது மாதம் அந்த பெண் அன்பரின் வீட்டில் எதிரில் குடியிருந்த நபர் அனைவருக்கும் பிரச்சனையாக இருந்தவரை Sriஅன்னை காலி செய்ய வச்சாங்க. அவங்க சொந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க இருக்கும் வீட்டை விற்பதற்கு அவங்க ஏற்பாடும் செய்து விட்டார்கள். இதனால் பெண் அன்பர்கள் மட்டும் இல்லை, அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் அத்தனை குடியிருப்பவர்கள் அனைவருமே நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். இதெல்லாம் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள்தான் என்பதை அந்த பெண் அன்பர் உணர்ந்து கோடான கோடி நன்றி சொன்னாங்க. இப்படி தாங்க நம்ம Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவரையும் Sriஅன்னை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. நம்ம எப்பவுமே அவங்க பாதுகாப்பில் இருக்கிறதுனால நம்மளை பாதுகாப்புறது அவங்களோட முழு பொறுப்பு இல்லைங்களா? அதனால் அவங்க அவங்களோட பாதுகாப்பில் தான் நம்ம இருக்கிறோம் என்பதை உணர்ந்து எதையும் நம் மனம் தளராமல் நம்மளுடைய பிரார்த்தனையை ஆழ் மனதோடு நாம் செய்யும் அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயம் கைகூடும். அந்த பெண் அன்பர் கோடான கோடி நன்றியை Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தெரிவிச்சிட்டாங்க. அந்த பெண் அன்பர் வேற யாரும் இல்லைங்க, நான் தான். என்னுடைய நாங்கள் இருக்கிற இடத்துல தான் இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை Sriஅன்னை கொடுத்தாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.